வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது கவி சக்கரவர்த்தி கம்பர் அவருடைய வாழ்க்கை வரலாறு. கம்பர் அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து கம்பராமாயணம் ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோ அற்புதமான ஒரு காப்பியத்தை எழுதின இந்த கம்பர் யார், அவருடைய பெயருக்கு என்ன காரணம், இன்னும் என்னெல்லாம் நூல்கள் எழுதியிருக்காரு அப்படின்ற அவருடைய வாழ்க்கை வரலாறை முழுசாக நம்ம பார்க்கலாம். அவருடைய தமிழ் பணியையும் பார்க்கலாம். சரி, கம்பர்னு பேர் வந்து ஏன் வந்தது அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக சில காரணங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ கம்பர் வந்து குழந்தையாக இருக்கும்போது காளி கோயில் கம்பத்து பக்கத்தில் கிடந்ததாக ஒரு வரலாறு சொல்லுவாங்க. அதனால் காளி கோயில் கம்பத்து பக்கத்தில் கிடைச்சதுனால கம்பர் அப்படின்னு யாராவது பேர் வச்சுருப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்துண்டு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கம்பருடைய குலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மரபு பார்த்திங்கன்னா உவச்சர்கள் அப்படின்னுவாங்க. அதாவது பூசாரி பூஜை செய்யக்கூடிய அந்த குலத்தில் பிறந்ததுனால அவருக்கு வந்து கம்பர்னு பேர் வச்சுருக்கலாம் அப்படின்றது ஒரு தரப்பினுடைய வாதம். காளி கோயிலில் பூசை பண்ணக்கூடிய அந்த உவச்சர்களுடைய குலத்தில் பிறந்ததுனால் அந்த பேருன்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கம்பங்கொள்ளையில் வேலை செஞ்சார், அதனால் வந்து கம்பர்னு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தேவார பதிகத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கம்பர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெயர் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இறைவனாகிய ஏகம்பம், கச்சி ஏகம்பம்னு சொல்லுவாங்க. அந்த ஏகாம்பரநாதர் அவருடைய பெயரில் தான் வந்து இந்த கம்பருடைய பெயர் வந்து அவருடைய பெயரை தான் இட்டிருக்காங்க. சாமி பேர் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கச்சி ஏகம்பத்துடைய பெயராக அந்த ஏ கம்பம் அப்படின்றதுல வரக்கூடிய அந்த கம்பம், கம்பர் அப்படின்ற பெயரை இவருக்கு வந்து வச்சிருந்ததாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பெயர்களுக்கான கதைகளே வந்து உண்டு. சரி, அடுத்ததாக கம்பர் எப்போ வாழ்ந்தார், அவருடைய காலம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்க்கும்போது ராமாயணத்தின் தொடக்கத்தில் வரக்கூடிய கம்பர் தனியன்கள் அப்படின்ற தலைப்பில் பார்த்தோன்னா பதினேழு பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்களுடைய அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது இவருடைய காலம் பார்த்திங்கன்னா பொது யுகம், அதாவது பொது ஊழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பொது யுக காலமாகி எட்நூற்றி எண்பத்தைந்து அந்த ஆண்டில் தான் வந்து அவர் வாழ்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, பிறந்து வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் சிலர் வந்து பதினாறாம் நூற்றாண்டில் இடைச்சர்களாக இந்த மாதிரி வந்து எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுக்கிறாங்க, முன்னாடி சொன்னதை மறுக்கிறாங்க. சரி, அவர் எப்போ தான் பிறந்தார்னா பொது யுகம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் அவர் பிறந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கம்பராமாயணம் அப்படின்ற ஒரு நூலே வந்து சீவக சிந்தாமணிக்கு பின்னால் பின்னால் வந்தது தான், அதனால் இவர் திருத்தக்கருடைய காலத்திற்கு பிற்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கான ஆதாரங்களே சிலத்தை வந்து காட்டுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பன் வந்து சோழ நாட்டை சார்ந்தவர். சோழ நாட்டு மன்னனோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஆந்திராவில் கொஞ்ச நாள் போய் தங்கியிருக்கார். அவர் தங்கியிருந்த நாடு ஓரங்கள், இன்றைக்கி நம்ம வாராங்கல் அப்படின்னு அழைக்கிறோம். அந்த நாட்டுடைய மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதாபருத்ரன் அவனுடைய காலகட்டம் பொது யுகம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும். இந்த காலகட்டத்தில் சோழ பேரரசனாக இருந்தவன் மூன்றாம் குலோத்துங்க சோழன். அதனால் மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய காலத்தை சார்ந்த கம்பர் அப்படின்ற அந்த வரலாறு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதே காலகட்டத்தில் ஆந்திராவில் பிரதாபருத்ரன் அப்படின்ற மன்னனும் வாழ்ந்திருக்கான். இங்கிருந்து அவர் அங்கே போனார் கருத்து வேறுபாடு காரணமாக அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒத்து போகிறதுனால கம்பருடைய காலம் அப்படின்றது பன்னிரெண்டாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொதுயுகம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எட்டுக்குள்ளே தான் அவருடைய காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி அவருடைய பிறப்பு குறித்தும் காலம் குறித்தும் பெயர் குறித்தும் இந்த மாதிரி பல சர்ச்சைகள் இருந்தாலும் கூட இவருடைய அந்த புகழ் வந்து அளவிட முடியாத ஒரு புகழை உடையது. அவர் எப்போ வாழ்ந்தார் என்ன அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. அவர் என்ன எழுதினார், அதில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்றத அந்த உலகம் பார்க்குது. அதுவும் பார்த்து அப்படியே புகழ்ந்து தள்ளுறாங்க. எப்படின்னா, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்கிற அளவுக்கு ஒரு பழமொழியில் இடம் பிடிக்கிறது வந்து நீண்ட நெடிய ஒரு பாரம்பரியம் இருந்தால் தான் பழமொழியெல்லாம் வர முடியும். அந்த மாதிரி வந்து கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழியில் இடம் பிடித்த ஒரு ஆளாக மாறுறாரு. அதே மாதிரி கல்வியில் பெரிய கம்பன். ஏன்னா பத்தாயிரம் பாட்டுக்கு மேலே எழுதியிருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு பாட்டு எழுதிட்டு இன்றைக்கி ரொம்ப பெருமை பீத்திக்கிற ஆளுங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பத்தாயிரம் பாடல்களை அவர் எழுதியிருக்காருன்னா உண்மையிலே கல்வியில் பெரியன் கம்பன் அப்படின்னு சொல்கிறதுல தப்பு கிடையாது. அதனால தான் பாரதியார் கூட கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, அந்த காலத்திலேயே தமிழ்நாடுன்றது கல்வியில் சிறந்த ஒரு தமிழ்நாடாக இருந்திருக்கிறது. குறிப்பாக புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த ஒரு நாடுன்னும் போது கம்பனும் கல்வியில் சிறந்திருக்கான்றதையும் அங்கே சொல்கிறார். அது மாதிரி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் நம் புவியில் மக்கள் அமுதம் அருந்த வைத்த கம்பர் கவியே கவி அப்படின்ற, அவருக்கு ஈடு இணை யாருமே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி கவிமணியும் சொல்லியிருக்காரு. நாமக்கல் கவிஞர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் மொழி தனக்கு ஒரு தவச்சிறப்பை தந்தது கம்பரின் கவிச்சிறப்பை அப்படின்றார். அதே மாதிரி பல பட்டடை சொக்கநாத புலவர் சொல்கிறாரு, விருத்தமெனும் ஒன்பாவிற்கோ ஒரு உயர் கம்பன். ஏன்னா விருத்த பாட்டு எழுது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட அந்த பா வகைகளில் பத்தாயிரம் பாட்டு எழுதியிருக்கான்றது பெரிய விஷயம். அப்படிப்பட்ட கம்பர் எங்கே பிறந்தார்னா மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் திருவழுந்தூர், தேரெழுந்தூர்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் பிறக்கிறாரு. அவருடைய அப்பா பேர் ஆதித்தன். பொதுயுகம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த மாதிரி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் பிறந்ததாக தான் நம்பப்படுகிறது. இளமை காலத்தில் பார்த்தீங்கன்னா திரிகாந்த நாட்டில் சிற்றரசனாக சடையப்ப வள்ளல் இருந்திருக்கார். அந்த சடையப்ப வள்ளல் தான் கம்பருக்கு பேருதவி பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு சோழ மன்னனுடைய ஆதரவால் நிறைய பாடல்களை பாடக்கூடிய ஆற்றல் பெற்ற அந்த கவி ஒரு பெரிய அரசவை கவி அப்படின்ற அளவுக்கு உயரக்கூடிய நிலையை ஏற்றார். அந்த அளவுக்கு பாடல் பாடக்கூடியவரோட வல்லமையை போற்றி கம்பநாடு அப்படின்ற ஒரு ஒரு பகுதியை ஒதுக்கி அதுக்கு அந்த பகுதிக்கு வந்து கம்பநாடுன்னு பேர் வச்சு அதை அவருக்கு பரிசாக வந்து மன்னன் கொடுத்துருக்கார். அந்த அளவுக்கு வந்து புகழ்பெற்ற ஒரு கவிஞராக அன்றைக்கி இருந்திருக்காரு. ஆனால் கம்பர் கம்பராமாயணம் எழுதுனான்னு தெரியும். ஆனால் அவர் அவருடைய இல்லற வாழ்க்கை, அவங்களுடைய பசங்க எப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவருக்கு ஒரு பையன் அம்பிகாபதின்னு பேர். இதெல்லாம் கதைகளில் சொல்லக்கூடியதான், அபிதான சிந்தாமணி சொல்லக்கூடிய நிறைய கதைகளில் ஒன்று அம்பிகாபதி அப்படின்ற ஒரு மகனை மிகச்சிறப்பாக வளர்த்த ஒரு தந்தையாக கம்பரை காமிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த அம்பிகாபதி அப்பாவை போலவே ஒரு பெரிய கவிஞனாக மாறுகிறார். சோழமனுடைய மகள் அமராவதியை காதலிக்கிறார். இந்த காதலை அந்த மன்னன் வந்து ஏற்றுக்க மறுக்கிறான். அதுக்கு பிறகு அந்த அம்பிகாபதியை அரசனே வந்து என்ன பண்ணுறான், திட்டமிட்டு கொள்வதாக கதைகள் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு மகன் இறந்து போயிட்டான்ற வருத்தத்தில் இருந்த கம்பர் கம்பராமாயணம் பாடும்போது ராமனை பிரிந்த தசரதனுடைய துயரம் எப்படி இருக்கும் அப்படின்றது எழுத வரும்போது அங்கே தசரதனாக தன்னை நினைத்து கொண்டு ராமனாக தன்னுடைய மகனை நினைத்து கொண்டு அந்த பிரிவின் துயரை எழுதுனதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்திரஜித்தை பிரிந்த ராவணனுடைய துயரம் அப்படின்றது எழுத வரும்போதும் அங்கேயும் வந்து தன்னையும் தன்னுடைய மகனையும் அவங்களுக்குள்ளே இருந்த பாசப்பிணைப்பு, அதுக்கு பிறகு பிரிந்த அந்த சோகம் எல்லாத்தையும் வச்சுட்டு தான் கம்பர் எழுதுனதாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த கம்பர் கம்ப ராமாயணம் என்கிற நூலின் மூலமாக உலக புகழ் பெறுகிறார். ஆனால் உண்மையிலே வந்து கம்பராமாயணத்துக்கு அவர் வச்ச பேர் வந்து அது கிடையாது. ராமாவதாரம், ராமனுடைய அவதாரம் அப்படின்ற பொருளில் தான் வந்து ராமாவதாரம் தான் அவர் பேர் வைக்கிறாரு. கம்பர் எழுதுனதுனால கம்பராமாயணம் நம்மெல்லாம் வந்து பின்னாடி அழைக்க ஆரம்பித்தோம். இந்த கம்பராமாயணத்துடைய மூலக்கதை, ஒரிஜினல் ஸ்டோரி, ஒரிஜினல் டெக்ஸ்ட் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா வடமொழியில் வால்மீகி அவர்கள் எழுதின ராமாயணம் என்கிற அந்த கதையை தான் இவர் தமிழில் எழுதுகிறார். ஆனால் எப்பவுமே வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் அப்படின்னும் போது ரொம்ப எளிமையாக அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் கம்பர் அப்படி சொல்லலை. இங்கே தமிழருடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையுமே நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இங்கே நம்ம இடத்துக்கு எப்படி ஒரு எப்படிப்பட்ட ஒரு கதையை நாம் சொன்னால் சரியாக இருக்குமோ அப்படி கதை சொல்லக்கூடிய முறையில் கம்பர் நிறைய விஷயங்களை வந்து மாற்றிக்கிட்டு தான் அந்த கதையை எழுதியிருக்காரு. அதனால் இது நேரடியான ஒரு மொழிபெயர்ப்பு நூலாக இருக்காது. நம்ம வால்மீகி எழுதுனா அப்படியே தமிழ் எழுதியிருக்கான்னு சொல்ல முடியாது. நிறைய விஷயங்களை மாற்றி தான் வந்து கம்பர் எழுதியிருக்காருன்றதான் வந்து ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள். சரி, இப்படிப்பட்ட இந்த ராமாயணம் எங்கே அரங் அரங்கேற்றப்பட்டது, எத்தகைய சூழலில் அரங்கேற்றப்பட்டது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கம்பராமாயணத்தை ராமகாதையாக அரங்கேற்றுவதற்கு திருவரங்கம் போகிறார். ஸ்ரீரங்கம்னு சொல்லிட்டு அந்த திருவரங்கத்துக்கு போகிறாரு.
ஆனால் அங்கே இருக்கக்கூடியவங்களாம் என்ன சொல்கிறாங்க, தில்லை தீட்சிதர்கள் அவங்கெல்லாம் வந்து ஒத்துக்கிட்டால் தான் அரங்கேற்றம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்காக தில்லைக்கு அவர் போகிறார். அங்கே தில்லை தீட்சிதர்கள் மூவாயிரம் பேரை ஒரே இடத்தில் ஒரே சமயத்தில் கூட்டி ஒப்புதல் வாங்கினா தான் வந்து இதை அரங்கேற்ற முடியும்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அது வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. மூவாயிரம் பேர் ஒரு இடத்துல சேர்க்குறதுனா பெரிய விஷயம் இல்லையா? அது வந்து இப்போ தள்ளி போயிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் எதிர்பாராத ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைய வந்து பாம்பு கடிச்சிருது. அந்த பாம்பு கடிச்சு அந்த குழந்தை இறந்து போகுது. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, தீட்சிதர்கள்லாம் ஒன்றா வந்து கூடி நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் அங்கே போகக்கூடிய கம்பர் என்ன பண்ணுறாரு, தான் பாடி அந்த ராமாவதாரத்தில் நாகபாச படலம் அப்படின்ற ஒரு பகுதியில் அவர் எழுதின பாட்டை படிக்கிறார். அதாவது நாகபாசம்ன்றது அந்த நாகப்பாம்பினுடைய விஷம் விஷம் தீர்க்கக்கூடிய அந்த படலத்தை அவருடைய புத்தகத்திலிருந்தே எடுத்து பாடுறாரு. பாடின உடனே அந்த குழந்தை பொழைச்சிக்குது. இதை பார்த்த உடனே தீட்சிதர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து, சரிப்பா நீ நல்ல இது பண்ணியிருக்க, நீ ராமாயணத்தை வந்து அரங்கேற்றம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டு கம்பர் என்ன பண்ணுறாரு, திருவரங்கம் போகிறார். திருவரங்கம் போயிட்டு அங்கே பாடல்களை பாடி அந்த அரங்கேற்றம் செய்யறதுக்கு தயாராகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இன்னும் கொஞ்சம் சில பாடல்களை பாடணும் அப்படின்னு சொல்லி முன்னாடி பாடணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கிணங்க சடகோபர் அந்தாதி பாடுறார். அந்தாதினா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்தம் கூட்டல் ஆதி, ஒரு பாட்டினுடைய கடைசி எழுத்தோ கடைசி சொல்லோ அடுத்த பாட்டினுடைய முதல் எழுத்தாக முதல் சொல்லாக அமையும்படியாக பாடக்கூடியதாக அந்தாதின்னுவாங்க. அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம். அந்த வகையில் சடகோபர் அந்தாதியை பாடுறார். அதுக்கு பிறகு இரண்யவத படலத்தையும் பாடுறார். இதெல்லாம் கேட்ட மக்கள் மகிழ்ச்சி அடைந்து அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ராமாவதாரம் என்கிற அந்த கம்பராமாயணத்தை கம்பர் அரங்கேற்றம் பண்ணதாக வரலாறு.
சொல்லுது.
கம்பருடைய பிறப்பு குறித்து ஒரு பெரிய ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியல. அதே போல் இறப்பு பார்த்திங்க அப்படின்னா பொது யுகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பத் பொது யுகத்தில் பதிமூணாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியில் காலமானதாக சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து அதையும் அறுதியிட்டு இப்போ தான் அவர் இறந்தார்ன்றதை எந்த ஆதாரங்களை வச்சு நம்மளால் சொல்ல முடியல. சரி, இருந்தாலும் அவருடைய அந்த இறப்பு என்பது மிகப்பெரிய வரலாறாக அமையுது. ஏன் அப்படின்னா அவருடைய வாழ்ந்த காலத்தில் அவர் கிடைச்ச அனுபவங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமான ஒரு காப்பியத்தை ஒரே ஒரு புத்தகம் எழுதினாலும் அதை வந்து ஓஹோன்னு எல்லாரும் புகழும்படியாக புத்தகத்தை எழுதி கொடுத்துட்டு போகிறார். சரி, இதை மட்டும்தான் கம்பர் எழுதினாரா அப்படின்னா இல்லை. ஏன்னா வடமொழியில் இன்னொருத்தர் எழுதுனதை அவர் தமிழ் படுத்தியிருக்கார் அப்படின்றத தாண்டி வேற என்ன தமிழ் எழுதியிருக்கார் அப்படின்னா சிலை எழுபது, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, மும்மணி கோவை, இந்த மாதிரி நிறைய நூல்களை எழுதியிருக்கார். நிறைய தனிப்பாடல்களை எழுதியிருக்கார். அதனால் வெறும் கம்பராமாயணம் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பாடல்களை நிறைய புத்தகங்களை கம்பர் எழுதியிருக்கான்றது நினைவில் வச்சுக்கோங்க. ஏன்னா அவருக்கு தனிப்பட்ட திறமை இல்லையா, இன்னொருத்தர் எழுந்து எடுத்து எழுதினார் தானே, அப்போ அவர் ஏன் அவ்வளோ பெருமையாக சொல்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலே கம்பராமாயணம் படிச்சின்னாவே தெரியும், அது இல்லாமல் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கான்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவருடைய காலகட்டத்தில் அவர் சந்தித்த மிக மிகச்சிறந்த ஒரு மனிதர். அவரை சொல்லாமல் நம்ம வந்து முடிக்கக்கூடாது. சடையப்ப வள்ளல் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருந்தாலும் அவரை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்த்துடணும். வெண்ணெய் நல்லூர், திருவெண்ணெய் நல்லூர்னு சொல்லக்கூடிய அந்த வெண்ணெய் நல்லூரில் தான் சடையப்ப வள்ளல் வந்து கம்பரை ஆதரிக்கிறாரு. தன்னை ஆதரித்த அந்த சடையப்ப வள்ளலை நினைவு வச்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் நன்றி கெட்ட உலகம்னு நம்ம திட்டுறோம். அன்றைக்கெல்லாம் வந்து நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்றத நம்ம திருவள்ளுவருடைய வாக்கை பின்பற்றி வாழ்ந்தவங்க. அதனால் வந்து கம்பர் தன்னை ஆதரித்த அந்த சடையப்ப வள்ளலை நினைவு வச்சுக்கும் விதமாக அவர் எழுதின அந்த பாடல்களை ராமாயணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து சடையப்ப வள்ளலை குறித்து குறிப்புகளை வந்து பாடலாக எழுதியிருக்கிறதாக அறிஞர் பெருமக்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த வள்ளலுடைய கொடை பண்பு, அதே மாதிரி அவருடைய புகழ் பெருமை, இது எல்லாத்தையும் வந்து அவர் நன்றியோடு பாராட்டி எழுதியிருக்கார். அதே மாதிரி ராமாயணத்தில் ராமன் முடிசூடக்கூடிய அந்த சடங்கு வரும்போது முடியினை வசிட்டன் புனைந்தான் அப்படின்னு சொல்லாமல் வெண்ணெய் நல்லூர் சடையன் வழி முன்னோன் எடுத்து கொடுக்க வசிட்டன் முடிசூடினான் அப்படின்னு சொல்லி கம்பர் எழுதுகிறார். அப்படி தன்னுடைய வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்த அந்த சடையப்ப வள்ளலை மறக்காமல் கம்பர் வந்து தன்னுடைய பாடல்களையும் கொண்டு வந்து உள்ள புகுத்தி எழுதியிருக்கார் அப்படின்றது அவருடைய அந்த நன்றி மறவாத உணர்வை சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த கம்பருடைய புகழை இன்றைக்கும் பரப்பக்கூடிய வகையில் நிறைய பேர் வந்து அந்த கம்பருடைய பாடல்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துட்டு இருக்காங்க. கம்பன் கழகம்ன்ற ஒன்று தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அந்த கம்பருடைய கம்பராமாயணத்தை ஆய்வு நோக்கில் கொண்டு போய் சேர்த்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆய்வு நூல்கள் கம்பராமாயணத்தை தழுவி கம்பராமாயணத்தை சார்ந்து எழுதப்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் நாட்டரசன் கோட்டை பக்கத்தில் கருத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அந்த கம்பருடைய நினைவிடம் இருக்கின்றது நினைவில் வச்சுங்க. இந்த பகுதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கம்பர் சமாதி இருக்கக்கூடிய அந்த இடத்துலேருந்து மண் எடுத்து நாக்கில் வைக்கிறத ஒரு வழக்கமாக கூட வச்சுருந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் சா கணேசன் அவர் வந்து முயற்சி பண்ணி கம்பருக்கு மணிமண்டபம்லாம் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கோயில் வளாகத்திலே தமிழ்தாய்க்கும் வந்து கோயில் அமைச்சிருக்காங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தேரெழுந்தூர்லேயும் கம்பருக்கு ஒரு மணிமண்டபமும் கட்டப்பட்டிருக்கு. இந்த கம்பர் தனிச்சிறப்பு வாய்ந்த நிறைய நூல்களை தமிழுக்கு கொடுத்தவர். தழுவல் நூலாக இருந்தாலும் கூட கம்பராமாயணம் என்கிற ஒரு அற்புதமான கற்பனை ஒரு கற்பனை காவியத்தை, ஒரு கற்பனை கடலை நமக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. கம்பராமாயணத்தை கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு பாட்டாக படிங்க. எவ்வளோ அற்புதமாக கம்பர் எழுதியிருக்காருன்னு நீங்கள் படித்தா மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.